வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இவங்க எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நேற்று வந்து ஆர்ஆருக்கும் எஸ்ஆர்ஹெச்சுக்கும் வந்து இது குவாலிஃபைட் 2 நடந்தது. அது வந்து எஸ்ஆர்ஹெச் ஜெயிச்சு ஃபைனல்ஸ் போயிட்டாங்க. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது எஸ்ஆர்ஹெச் வந்து இப்போ எஸ்ஆர்ஹெச்சுக்கு முன்னாடி வந்து ஹைதராபாத், தெலுங்கானா அதெல்லாம் பேஸ் பண்ணி ஒரு டீம் இருந்தது. டெக்கன் சார்ஜஸ்னு ஒரு டீம் இருந்தது, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அது வந்து 2008லேருந்து 12 வரைக்கும் இருந்தது. அதுக்கப்புறம் அதை எடுத்துட்டாங்க, டெர்மினேட் பண்ணிவிட்டு. அதுக்கப்புறம் வந்து 2012 வந்து இவர் சன் டிவி வந்து அதை வாங்குச்சு. அந்த வாங்கினதுக்கப்புறம் அதில் வந்து யாருன்னா KAVYA MAARAN, அதாவது தயாநிதி மாறன் அவர்கள் இருக்கார்ல, அவரோட பொண்ணு வந்து KAVYA MAARAN தான் வந்து சிஇஓ, அந்த கோ ஓனராக இருக்கிறாங்க. அவங்க தான் நிறைய மேட்சஸ்லாம் அவங்க தான் வந்து இருப்பாங்க, பார்த்துருப்போம் நம்ம. அவங்க தான் அதை வாங்கினாங்க. இது வந்து 2018க்கு அப்புறம் ஃபைனல்ஸ்க்கு வந்து இப்போ தான் வந்திருக்கிறாங்க. லாஸ்ட் 3 இயர்ஸாக வந்து ரொம்ப பாட்டம் ஆஃப் the table தான் இருந்தாங்க. லாஸ்ட்டில் தான் இருந்தாங்க. ரொம்ப இதாக இருந்தது. என்ன பார்த்தீங்கன்னா பிளேயர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வார்னர், அப்புறம் வில்லியம்சன் இவங்கெல்லாம் இருந்தாங்க. அப்புறம் வேறு டீம் போயிட்டாங்க. அடிக்கடி மாறிட்டே இருந்தது. கேப்டன்சி சரியாக இல்லாமல் இருந்துட்டு இருந்தது. இப்போ லாஸ்ட் இயர் வந்து ஆக்ஷன் நடந்தது பார்த்தீங்களா? அப்போ வந்து என்னென்னா, அப்போ தான் வந்து 2023 தான் வேர்ல்டு கப் முடிஞ்சு ஆஸ்திரேலியா ஜெயிச்சிருந்தது. அதோட கேப்டனாக வந்து கமின்ஸ் இருந்தார். ஸோ அப்போ நடந்தப்போ என்ன பண்ணால், கமின்ஸ் எப்படியோ வாங்கணும், ஏன்னா 23 வந்து வேர்ல்டு கப் ஜெயிச்சா நம்ம T20க்கு ஒரு கேப்டனாக போட்டால் சரியாக இருக்கும். ஏன்னா சரியான கேப்டன் இல்லை, பிளேயர்ஸ் சரியாக மாறுறாங்க. ஸோ நல்ல கேப்டன்சி இருந்ததாக தான் நல்லா ஜெயிக்கும்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணாங்க, எப்படி வந்து கமின்ஸை வாங்கணும்னு சொல்லி கேட்டாங்க KAVYA MAARAN. அதில் வந்து சிஎஸ்கேவும் மும்பை இந்தியன்ஸும் கேட்டாங்க. ஒரு 7 crores வரைக்கும் கேட்டுட்டு வேண்டாம்னு விட்டுட்டாங்க. ஏன்னா வெறும் பவுலர், ஃபாஸ்ட் பவுலர் தான், அதெல்லாம் வந்து தேவையில்லைன்னு விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் ஆர்சிபியும் எஸ்ஆர்ஹெச் தான் கேட்டு வந்து கடைசியில் வந்து எப்படி இருந்தாலும் வாங்கி ஆகணும்னு சொல்லி 20 பாயிண்ட் சம்திங் வந்து க்ரோஸ்க்கு வந்து கமின்ஸாக வாங்கிட்டாங்க எஸ்ஆர்ஹெச். அதை பற்றி நிறைய பேர் வந்து இப்போ இவங்க அம்பானி ஃபேமிலி, அப்புறம் இது எல்எஸ்ஜி கோயங்கா அவங்களாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிரிச்சாங்களாம். சோஷியல் மீடியாவில் நிறைய வைரலாக போயிருக்கு. ஏன்னா இதை போய் வாங்கியிருக்கா, ஸோ ரொம்ப கிண்டல் பண்ணி சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இவங்க விடாமல் வாங்கிட்டு இவர் தான் கேப்டன் சொல்லிட்டு ஐபிஎலுக்கு வந்து வச்சுட்டாங்க. அவங்க டீமுக்கு வந்து கேப்டன் போட்டு வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நடந்திருக்குது. நடந்தப்ப ஜெயிச்சு இப்போ டாப் 2ல இருந்தாங்க அவங்க. கொஞ்சம் பின்னாடி இருந்து அப்படியே நல்லா அடித்து ஹெட்டு அபிஷேக் சர்மா நல்லா விளையாண்டு நல்லா வந்துட்டு டாப் 2ல இருந்துட்டு இப்போ குவாலிஃபயருக்கு வந்து வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா, இவங்க வந்து ஃபஸ்ட்டு வந்து இவங்களோட ஃபஸ்ட்டு 2 விளையாடுவாங்கல்ல, கேகேஆர் இவங்க விளையாடுறப்ப தோத்துட்டாங்க. ஸோ அடுத்தப்பறம் வந்து குவாலிஃபை 2ல வந்து இப்போ வந்து ஆர்ஆர்ல வந்து ஜெயிச்சிட்டாங்க. இதில் வந்து எப்படின்னா உங்களுக்கு வந்து இதில் வந்து ஃபாஸ்ட் பவுலர்ஸும் இவங்க கிடையாது. ஃபஸ்ட்டு வந்து இவங்க பேட் பண்ணாங்க. யார்? எஸ்ஆர்ஹெச் பேட் பண்ணி 176 எடுத்தாங்க குவாலிஃபை 2ல. எடுத்ததுக்கப்புறம் 176 வச்சு டிஃபெண்ட் பண்ணுறது கஷ்டம். ஏன்னா அங்கே ஆர்ஆர்ல வந்து நிறைய பிளேயர்ஸ்லாம் நல்லா பேட் பண்ணுறவங்களாம் இருக்கிறாங்கன்னு சொல்லி இவங்ககிட்டயே வந்து ஃபாஸ்ட் பவுலர்ஸ் தான், ஸ்பின்னர்ஸ் கிடையாது. முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா எஸ்ஆர்ஹெச்னாவே வந்து பவுலிங் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், பேட்டிங் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும். பவுலிங்கை வச்சு கம்மி ஸ்கோராக இருந்தாலும் டிஃபெண்ட் பண்ணி ஜெயிச்சிருவாங்க, அது மாதிரி இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா பேட்டிங் வந்து ஒன்லி ஃபாஸ்ட் பவுலர்ஸ் தான். புவனேஸ்வர் குமார், அப்புறம் வந்து உனட்கட்டு, இவர் நட்ராஜன், கமின்ஸ், இவங்க தான். பார்ட் டைம் பவுலர்ஸ் தான் ஸ்பின்னர்ஸ் இருக்காங்க. ஸ்பின்னர்ஸும் ப்ராப்பராக ஒரு நல்லா ஸ்ட்ராங்காக யாரும் இல்லை. இப்படி தான் அவங்க போயிட்டு இருந்தாங்க. வந்து இப்படியே வந்து பிளே ஆஃப்க்கு வந்துட்டாங்க. வந்ததுக்கப்புறம் 176 எஸ்ஆர்ஹெச் எடுத்தாங்க. அதை வந்து அவங்க டிஃபெண்ட் பண்ணி எடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லி விளையாண்டுட்டு இருக்க சமயத்தில் ஃபஸ்ட்டு வந்து ஒரு 51 பவர் பிளேயில் வந்து 51 தான் எடுத்தாங்க. ஒரு விக்கெட் தான் போச்சு. அதுக்கப்புறம் பவர் பிளே முடிஞ்சு 2 ஓவர் விக்கெட் போவே இல்லை. பார்த்தீங்கன்னா டியூஸும் இல்லை. ஸோ வந்து ஸ்பின் எல்லாம் எடுக்கும்னு சொல்லி கமின்ஸ்க்கு தெரிஞ்சிச்சு. அதனால் என்ன பண்ணார், பார்ட் டைம் பவுலர்ஸ் தைரியமாக கொண்டு வந்தார். ஏன்னா ப்ராப்பராக பவுலர் கிடையாதுனால பார்ட் டைம் பவுலர்ஸ், அதுவும் பேட்ஸ்மேன் வந்து வெட்டோரி, அவங்க கோச் வெட்டோரி என்ன சொல்லிக்கிறாருன்னா, ரைட் ஹேண்ட் பேட்ஸ்மேன் 2 பேர் இருக்கிறனால லெஃப்ட் ஹேண்ட் ஸ்பின்னர் கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு சபாஷ் அஹ்மதை வந்து கொண்டு வந்திருக்காங்க. சபாஷ் அஹ்மத் பார்த்தீங்கன்னா யூஸ்வலாக ஒரு ஓவர் தான் போடுவார், இம்பேக்டாக தான் வந்தார். அவர் ஒரு ஓவர் தான் போடுவார் யூஸ்வலாக, ஒரு விக்கெட் எடுப்பார். அதுதான் நடந்துட்டு இருந்தது. பார்த்தீங்கன்னா சபாஷ் அஹ்மதை போட வச்சாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அபிஷேக் சர்மாவை போட வச்சுட்டாங்க. 2 ஸ்பின்னர்ஸ் வந்து பார்ட் டைம் ஸ்பின்னர்ஸை போட வச்சுட்டார் தைரியமாக. போட வச்சு 2 பேரும் பவுல் பண்ணி கிட்டத்தட்ட வந்து 8 ஓவர் ப்ளஸ் மார்க்ரம் ஒரு ஓவர், மொத்தம் 9 ஓவர் ஸ்பின்னர்ஸே போட்டு 5 விக்கெட் எடுத்துட்டாங்க. இவர் வந்து சபாஷ் அஹ்மத் 3 விக்கெட்டு, இவர் வந்து 2 விக்கெட், மொத்தம் 5 விக்கெட் எடுத்துட்டாங்க. அவங்க ரன் எடுக்கவே முடியல, அப்படியே டவுனாக போச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா வேர்ல்ட் கிளாஸ் பவுலர் அஸ்வின், அப்புறம் சஹால் தெரியும். அவங்க 2 பேரும் 8 ஓவர் போட்டு ஒரு விக்கெட் கூட எடுக்கல, ரன்னும் கொடுத்துக்கிறாங்க அப்படி. ஆனால் இங்கே பார்ட் டைம் பவுலர்ஸ் வந்து எப்படி எடுத்துருக்காங்க பாருங்க. எடுத்து இவங்க வந்து பின்னாடி அடிக்க முடியல. ஜுரல் வந்தால் கடைசியில் கொஞ்சம் அடித்தார், அடிச்சுட்டு வின் பண்ண முடியல. 36 ரன்ஸ் டிஃப்ரென்ஸில் எஸ்ஆர்ஹெச்எஸ் ஜெயிச்சிச்சு. ஸோ இவங்க வந்து ஒரு நல்ல ஒரு கேப்டன் வந்து வைக்கணும், வச்சு அவ்வளோ விலை கொடுத்து வாங்கி போட்டே ஆகணும், நல்ல கேப்டன்சி வேணும்னு சொல்லி போட்டு இப்போ அதில் வந்து அச்சீவ் பண்ணிருக்கிறாங்க. ஸோ இப்போ மும்பை இந்தியன்ஸ் என்ன சொல்கிறாங்க, மும்பை இந்தியன்ஸ் எல்எஸ்ஜிலாம் பிளே ஆஃப் கூட வரவே இல்லை. ஆனால் இவங்க வாங்கி போட்டது நினச்சது சாதிச்சு அழகாக வந்து இப்போ கொண்டு வந்துட்டாங்க. ரொம்ப எல்லாருமே ரொம்ப பாராட்டுறாங்க Kavya Maran. அவங்களும் பார்த்தீங்கன்னா அங்கே உட்காந்து நல்லா என்கரேஜ் பண்ணி நல்லா சியர் பண்ணி நல்லா இது பண்ணிட்டு இருப்பாங்க அங்கே. அவ்வளோ சந்தோஷம் பார்க்குறப்பே பிளேயர்ஸ் அவங்கள பார்க்குறப்பே அவ்வளோ எனர்ஜெட்டிக்காக இருக்குமா சொல்கிறாங்க. அது மாதிரி இதுக்கு வந்துட்டாங்க. இப்போ வந்து பிளே ஆஃப்ல வந்து ஃபைனல்ஸ்க்கு வந்துட்டாங்க. இதுக்கு நடுவில் ஒன்று என்ன பார்த்தீங்கன்னா, எல்லாரும் வந்து இது என்ன ஐபிஎல் ஸ்கிரிப்டடா அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா வந்து ஃபைனல்ஸ் அப்படின்னு நடுவில் போட்டு இந்த பக்கம் எஸ்ஆர்ஹெச் இந்த பக்கம் கேகேஆர் போட்டு பேனர் வச்சிருந்தோம்னா அதை வந்து சோஷியல் மீடியாவில் ஃபோட்டோ எடுத்து போட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, அப்போ ஸ்கிரிப்டடா, எப்படி இன்றைக்கி மேட்ச் வந்து ஆர்ஆர் அண்ட் எஸ்ஆர்ஹெச் தானே, எப்படி வந்து இவங்க போட்டிருக்காங்க சொல்லி எல்லாரும் போட ஆரம்பிச்சிட்டாங்க. உண்மையிலேயே அப்படி இருக்குமா, ஸ்கிரிப்டட் இப்படியா போடுவாங்க, ஏ தப்பாக போட்டாங்களா அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப கடைசியில் உண்மை அது இல்லைங்க. சோஷியல் மீடியாவில் எப்படிலாம் வருது பாருங்க. ஆக்சுவலாக வந்து பிளே ஆஃப் அந்த 4 டீமோட கேப்டன் பேனரை அங்கே வச்சுருக்கிறாங்க. அப்படி வச்சுட்டு நடுவில் ஃபைனல்ஸ் அப்படின்னு சொல்லி போட்டு வச்சுக்கிறாங்க. அதில் கூட பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் வந்து எஸ்ஆர்ஹெச், இந்த பக்கம் வந்து சாரி ஆர்சிபி அப்புறம் ஆர்ஆர்னு போட்டு, ஏன்னா 4 பிளே ஆஃப் வந்து 4 டீம் வந்து வச்சிங்களா, ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஆர்சிபி, ஒரு பக்கம் வந்து ஆர்ஆர் அப்படி போட்டு நல்ல ஃபைனல்ஸ் அப்படி கூட போட்டு வச்சிருக்காங்க. ஸோ அந்த ஃபோட்டோ எடுத்து பார்த்தீங்கன்னா 2 பேரும் ஃபைனல்ஸ்க்கு வந்த மாதிரி இருக்கும். ஸோ ஆர்சிபி தான் பிளே ஆஃப்லேயே போயிடுச்சு. ஸோ இது மாதிரி தனித்தனி 4 கேப்டனோட பேனரும் வச்சு நடுவில் ஃபைனல்ஸ்னு போட்டிருக்கிறத வந்து இவங்க அப்படியே சேர்த்து ஃபோட்டோ எடுத்து இது ஸ்கிரிப்டடா அப்படின்னு சொல்லி சோஷியல் மீடியாவில் பரவ ஆரம்பிச்சிச்சு. ஆனால் அப்படி கிடையாது. இவங்க தான் இது வந்து இப்படி தான் உண்மை இதுதான். அதை வந்து எப்படிலாம் வந்து மாற்றி வருது பாருங்கள். ஸோ பார்த்து நிறைய பேர் இருப்பாங்க, இப்படி ஸ்கிரிப்டட் கூட போயிருக்கலாம், வைரலாக போயிருக்கலாம். ஸோ இதாங்க மேட்ரு. இதை உங்களோட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். எப்படி ஒருத்தவங்க ஒரு பெண் வந்து வாங்கணும்னு வாங்கி சாதிச்சு கட்டினதை உங்களோட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். நாளைக்கு வந்து ஃபைனல்ஸ் நடக்க போகுது, நம்ம பார்ப்போம் யார் ஜெயிக்கிறா என்னென்னு பார்ப்போம். அதான் இது உங்களோட ஷேர் பண்ண நினச்சேன். அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எப்படி இருந்தது கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.